வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
வள்ளிக்கும்மி கிண்ண சாதனை கலைஞர்களுக்கு பாராட்டு விழா நடைபெறும் இடத்தை கே எம் டி கே மாநில துணை பொதுச் செயலாளர் பொள்ளாச்சி கே நித்யானந்தன் தலைமையில் மாநில இளைஞரணி துணை செயலாளர் சங்கரனூர் பிரேம், கோவை கிழக்கு மாநகர செயலாளர் தனபால் மற்றும் மாநகர மாவட்ட நிர்வாகிகள் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் பேரூராட்சி சந்தைப்பேட்டையில் கட்டி முடிக்கப்பட்ட சார் பதிவாளர் அலுவலக கட்டிடத்தினை கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் அதிகாரிகளுடன் ஆய்வு செய்தார். உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு நாமக்கல் சட்டமன்ற தொகுதி மோகனூர் ஒன்றியம் ஆண்டாபுரம் ஊராட்சி வெள்ளாளப்பட்டி கிராமத்தில் ஐசிஐசிஐ ஃபவுண்டேஷன் சமூக பொறுப்பு திட்டம் சி எஸ் ஆர் மூலம் ஒன்பதாயிரம் மரக்கன்றுகள் நடப்பட்டு பஞ்சாயத்து ஒப்படைப்பு விழா மற்றும் ஆண்டாபுரம் சின்னப்பத்தாம்பட்டி பஞ்சாயத்துகளுக்கு மின்கல வண்டி வழங்கும் நிகழ்வில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஒன்றியம் மொரங்கம் ஊராட்சியில் இருந்து நாகர்பாளையம் ஊராட்சி வரை புதிதாக அமைக்கப்பட்ட தார் சாலையை E R Eswaran M L A அவர்கள் நேரில் ஆய்வு செய்தார். கே எம் டி கே கோவை மேற்கு மாவட்ட ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான E R Eswaran M L A அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு முதல்வர் மற்றும் மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பிக்கும் கொங்குநாடு கலைக்குழு சார்பில் பெருந்துறை மாநாட்டில் கின்னஸ் உலக சாதனை நிகழ்த்திய பதினாறாயிரம் வள்ளிக்கும்மி கலைஞர்களுக்கு நடைபெறும் பாராட்டு விழா சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் கே எம் டி கே மாநில துணை பொதுச் செயலாளர் பொள்ளாச்சி நித்யானந்தன் மற்றும் மாநில இளைஞரணி துணை செயலாளரும் அருள்மிகு ஸ்ரீ மருதமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் அறங்காவலருமான சங்கரனூர் பிரேம் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. திருமலைப்பட்டி எடையப்பட்டி அருள்மிகு மாரியம்மன் கோவில் திருவிழாவினை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். திருச்செங்கோடு மல்லசமுத்திரத்தில் சாய் ஸ்கேன் பாயிண்ட் திறப்பு விழா நிகழ்ச்சியில் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி வாழ்த்து தெரிவித்தார். தென்னாப்பிரிக்காவில் வைக்கப்பட்டிருந்த மகாத்மா காந்தி தொடர்பான கலைப்பொருட்கள் மற்றும் ஆவணங்கள் இந்தியாவிடம் ஒப்படைப்பு. பாரிஸ் நகரில் உள்ள ஐநூறு தெருக்களில் கார் உள்ளிட்ட வாகனங்கள் செல்வதற்கு தடை விதிக்க பிரான்ஸ் அரசு முடிவு. மக்களின் கருத்தை அறிந்து கொள்ளும் வகையில் பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளதாக அறிவிப்பு.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு வரும் ஜூலை ஏழாம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ள நிலையில் ராஜகோபுரம் வெண்மை நிற வண்ணம் பூசப்பட்டு கம்பீரமாக காட்சியளிக்கிறது. திறப்பு விழாவிற்காக காத்திருக்கும் பாம்பன் புதிய ரயில் பாலம் ஏப்ரல் முதல் வாரத்தில் பிரதமர் மோடி திறந்து வைக்க உள்ளதாக தகவல். நான்கு வயதில் ஒரு அடி மூன்று அங்குல உயரம் மட்டுமே உள்ளதால் கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த ஆடு. கேரளாவைச் சேர்ந்த பீட்டர் லெனு என்ற விவசாயி வளர்த்து வரும் கரும்பி என்ற ஆடு சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.